Praise the Lord. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் இராஜா உட்பிரவேசிப்பார். கர்த்தரை நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் அலோவ் பண்ணும் பொழுது அது எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை அமை அமை அமையும் என்றதை இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் கர்த்தர்கிட்ட கர்த்தர்கிட்ட இல்லை ஒரு நபர்கிட்ட நீங்கள் வந்து பத்து லட்ச ரூபா கே கேட்பதற்காக போகிறீங்க. நீங்கள் பத்து லட்ச ரூபா கேட்கறதுக்கு போனோடனே அவர் என்ன பண்ணுறார்? பத்து லட்ச ரூபா கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன வார்த்தை? இதை திருப்பி கொடுங்க. இல்லை, அந்த வார்த்தை இல்லை. நீங்கள் என்னுடைய பிள்ளை, நான் உன் தந்தை அப்படின்னு அந்த நபர் சொல்கிறாருன்னு வைங்க. அப்போது அவருடைய அசட்டு வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி. பத்து லட்ச ரூபா வாங்க போன நீங்கள் ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரராக திரும்பி வரீங்க. பத்து லட்சமும் கிடச்சிச்சு, அவருடைய அனைத்து சொத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான டைம் வந்து நீங்கள் வேதம் படிப்பதன் மூலியமாக தியானிப்பது. ஸோ கர்த்தரிடத்துல நீங்கள் வரும்போது செம்ம பாயிண்ட் பாருங்கள். கர்த்தரிடத்துல நீங்கள் வரும்போது பத்து லட்ச ரூபா கேட்கறதுக்கு தான் வரீங்க. ஒரு வயிற்று வலிக்காக வரீங்க, ஒரு கண்ணு வலிக்காக வரீங்க, இல்லை ஏதோ உங்கள் தேவைகளை குழந்தை இல்லாததுக்கு வரீங்க, ஏதோ ஒரு தேவைக்காக நீங்கள் கர்த்தரிடத்துல வரீங்க. பத்து லட்ச ரூபா கேட்டு வரீங்க. வந்து ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் பத்து லட்ச ரூபாய் எனக்கு தர மாதிரி பணி ஒன்றுன்னு கேட்டுக்கொள்ளார். உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறார்? தப்ப நீ புடி பத்து லட்ச ரூபா, என்னுடைய அனைத்து சொத்தும் வந்து தான். You are the second owner, நீ என்னுடைய மகன். ஆஹா, உடனே அவன் கேல்குலேஷன் பண்ணுவான், ரெண்டாயிரம் கோடி இருக்கும் பொழுது மொத்தம் நம்மளுக்கு தானே. உண்மை ஆண்டவரே, உண்மையாகவே என்னை ஏற்றுக்கொள், நான் தான் உங்கள் பிள்ளையா, எப்படி ஆண்டவரே நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு உங்களுக்கு எந்த கனெக்ஷனுமே இல்லையே, நான் ஒன்றும் அந்த அந்த உங்களை மாதிரி இல்லை, இல்லை ஏதோ எப்படி நான் நம்புறதுன்னா விசுவாசத்தின் மூலியமாக தேவனை வார்த்தையின் மூலமாக நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபாய் பெற்றுக்கொள்வதற்கு செல் செல்லும் பொழுது தேவன் உங்கள் தந்தை என்கின்ற உணர்வு உங்களுக்கு வரும். வேத வார்த்தையின் மூலியமாக அவர் தந்தை என்பதை தினமும் வேத வார்த்தையை தியானிப்பதன் மூலியமாக தந்தை எப்படியெல்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிய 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 அவர் வைத்திருக்கின்ற அந்த ஆயிரம் கோடியை பத்து லட்ச ரூபாய் கேட்க போன நீங்கள் அந்த ஆயிரம் கோடியை கிளைம் வேதத்தை படிக்க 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 அவருடைய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் அவருடைய ஒரு ஒரு அசட்டும் அந்த ஆயிரம் கோடி சொத்தை ஃபஸ்ட்டு இருபது கோடி உங்களுக்கு வரும், அப்புறம் ஐம்பது கோடி வரும், அப்புறம் நூறு கோடி வரும், அப்புறம் நூற்றம்பது கோடி வரும். இப்படியே ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, ஆயிரம் கோடிக்கு எண்டு இருக்கான்னு பார்த்தா இருக்காது. ஏன்னா உலகத்தை படைத்த தேவன் சங்கீதம் இருபத்தி நாலு பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் ஒரு குடியும் கர்த்தருடைய கர்த்தர் தான் ஓனர்னு தெரிஞ்சோடனே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் இறந்து விடுவீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு there is no space. இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். அவர் கொடுக்கறத உங்களால் வாங்கி கொள்ள முடியாது. அவ்வளோ பெரிய ஏசப்பா உங்கள் கூட இருப்பார். நீங்கள் ரெடி.